சிவபெருமான் நடனம் ஆடியதாக கூறப்படும் ஐந்து முக்கிய தலங்கள் இருக்கின்றன. இவை பஞ்ச தாண்டவ ஸ்தலங்கள் என அழைக்கப்படுகின்றன. ஒவ்வொரு இடமும் சிவனின் தனித்துவமான நடனத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகிறது. இவ்வரிசையில் முதலாவது ஸ்தலமாக பார்க்கப் போகிறோம், சிதம்பரத்தில் உள்ள பொன்னம்பல சபை. சிதம்பரம் தென்னிந்தியாவின் ஆன்மீக மையம். இங்குதான் உலகிற்கு அருளும் நடனத்தை சிவபெருமான் ஆடினார். ஆனந்த தாண்டவம். இது ஒரு மகிழ்ச்சியின் நடனம், அழிவு இல்லாத சத்தியத்தின் நடனம். பொன்னாலான சபையில், பொன்னம்பலம் என அழைக்கப்படும் இந்நிலத்தில் சிவபெருமான் தனது நடராஜா ரூபத்தில் நடனம் ஆடுகிறார். அவர் வலது காலை உயர்த்தி அபஸ்மாரா எனும் அறியாமையை அடக்கி அதிரும் உலகிற்கும் அன்பும் அறிவும் சொல்கிறார். இங்கு நடனம்தான் வழிபாடு, இங்கு அமைதிதான் உரை, இங்கு சமாதிதான் சிவம். சிதம்பர ரகசியம்: தன்னையறிய மனதை அமைதிப்படுத்து, அமைதியானதும் உண்மை தன்னை உணர முடியும் எனும் ஆழமான உண்மை.